வணக்கம். மனசாட்சி தொலைக்காட்சிக்காக கிருத்திகா. ஓசூர் அருகே தொடர்ந்து விவசாய பயிர்களை நாசம் செய்து வரும் யானைகளை கர்நாடக வனப்பகுதிக்குள் விரட்டக்கோரி கிராம மக்கள் சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சானமாவு வனப்பகுதிக்குள் 70க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கடந்த 2 மாதங்களாக பல குழுக்களாக பிரிந்து தஞ்சமடைந்து இரவு நேரங்களில் உணவு தண்ணீர் தேடி அருகிலுள்ள பீர்ஜேப்பள்ளி, சானமாவு, போடூர், ஆலியாலம், நாயக்கனப்பள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் நுழைந்து அங்குள்ள ராகி, தக்காளி, பீன்ஸ், அவரை, தென்னை, வாழை உள்ளிட்ட விவசாய பயிர்களை தின்றும் கால்களால் மிதித்தும் நாசம் செய்து வருகிறது. இந்த யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை 20க்கும் மேற்பட்ட யானைகள் பீர்ஜேப்பள்ளி கிராமத்தில் குடியிருப்பு பகுதியில் நுழைந்துள்ளது. இந்த யானைகளை கிராம மக்களை விரட்டும் பணியில் ஈடுபட்டு பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு யானை திரும்பியுள்ளது. இதனால் அலறி அடித்து ஓடும்போது அதே கிராமத்தை சேர்ந்த லோகேஷ் என்ற கல்லூரி மாணவனை யானை தாக்கியதில் காயம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் குருசலிட்டும் யானையை துரத்தி காயமடைந்த லோகேஷை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் திடீரென ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த யானைகளை கர்நாடக வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் வனத்துறையினர் தொடர்ந்து 1 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இதையடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. வணக்கம். மனசாட்சி தொலைக்காட்சிக்காக கிருத்திகா.